Hi viewers, captain Vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு உடல்நல குறைவு காரணமாக அமெரிக்காவில் இருக்கார். அமெரிக்காவில் இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா அவர் கூர்ந்து கவனித்து வந்துட்டு இருக்காரு சொல்கிறாங்க. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் தமிழகத்தில் இருக்கிற அரசியல் எல்லாத்தையுமே கவனித்து வந்துட்டு இருக்காரு. ஸோ கூட்டணிக்கான தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்த பிறகு தான் அதுக்கான முடிவுகள் எட்டப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரஜினிகாந்த் அவர்களுடைய மகள் சௌந்தர்யா அவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. ஸோ அந்த திருமணத்துக்காக விஜயகாந்த் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினியோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் என்னுடைய பொண்ணு மாதிரி தான், அவருடைய திருமணம் வந்து நல்லபடியாக நடைபெறணும், அவருடைய வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கணும், ஸோ அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ரஜினியும் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கட்சியில் வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருடைய கொள்கைகள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் விஜயகாந்தும் ரஜினியும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எந்த வித போராட்டமாக இருந்தாலும் சரி ரஜினியும் விஜயகாந்தும் கலந்துக்கிடுவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு இலங்கை தமிழர் பிரச்சனை, அதே மாதிரி தமிழர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை ரஜினிக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக பண்ணி எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு தான் இருப்பார். ஸோ இந்த வாழ்த்துக்கு செய்தி பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்குது. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு விஜயகாந்த் ரஜினியுடைய நட்பை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.